அவர் எப்போது எல்லாம் நினைக்கிறாரோ அப்போது மட்டுமே அவருக்கு 10 தலைகள் வரும் என்றார். பின்னர் அந்த சன்னியாசி ராமாயண கதையை முழுமையாக கூறி முடித்தார். சற்று நேரத்தில் கூட்டம் குறைந்தது. அப்பொழுது அவர் அருகில் சென்றான் தெனாலிராமன். அவரை பார்த்து வெடுக்கென்று பழைய பனம் பழம் தானே என்றான். சன்னியாசிக்கு தெனாலிராமன் கேட்க வருவது புரியாமல் இல்லை, இருந்தாலும் புரியாதது போல விழித்தார். நீங்கள் விழிப்பதை பார்த்தால் அந்த கதை உங்களுக்கு தெரியாது போல இருக்கிறது. சரிதானே, அந்த கதையை உங்களிடம் சொல்கிற கேளுங்கள் என்றபடி தெனாலிராமன் தொடர்ந்தான். ஒரு பனை மரத்தின் மீது காகம் ஒன்று உட்கார்கிறது. உடனே அந்த மரத்தில் இருந்து பனம் பழம் ஒன்று தொப்பென்று கீழே விழுந்தது. அதை பார்த்த மக்கள் அந்த காகம் அவ்வாறு உட்கார்ந்த காரணத்தால் தான் அந்த பனம் பழம் கீழே விழுந்தது என்று பேசிக் கொண்டார்கள். ஆனால் உண்மையாகவே அங்கு நடந்தது என்ன என்று தெரியுமா? அந்த பழம் நன்கு பழுத்து கீழே விழுவதற்கு தயாராக இருந்தது. அந்த சமயம் பார்த்து காகம் அங்கு போய் உட்கார்ந்து இருக்கிறது. அதே போலத்தான் நீங்கள் இங்கே வந்ததற்கும் மழை பொழிந்ததற்கும் முடிச்சு போட்டு மக்கள் இங்கு மகிழ்கிறார்கள். என்னை கொண்டுதான் நான் உங்களிடம் பணம் என்று கேட்டேன் என்றான். இதை கேட்ட பிறகும் கூட தெனாலிராமன் மீது அந்த சன்னியாசிக்கு எந்த கோபமும் அல்லது வருத்தமும் வரவில்லை. அதை அவர் ஒரு சிறு பிள்ளையின் பேச்சாகவே பார்த்தார் சன்னியாசி. அந்த சன்னியாசி தெனாலிராமனை அழைத்து தனது பக்கத்தில் உட்கார வைத்துக் கொண்டு, மகனே, நான் சிவ உபாசகன், நீ எதிர்காலத்தில் சக்தி உபாசகனாக மாற இருக்கிறாய். அதன் பொருட்டே என்னை இறைவன் இங்கு அனுப்பி உள்ளான் என்று கூறியபடி அவரது முதுகை தடவி கொடுத்தார். தெனாலிராமன் அந்த சன்னியாசியிடம் ஒரு விதமான ஆறுதலை உணர்ந்தான். அவரை தனது தந்தை ஸ்தானத்தில் வைத்து பார்க்க துவங்கினான். மேலும் தான் அவ்வாறு முன்பு குதர்க்கமாக கேட்டதற்கு மன்னிப்பு வேண்டினான். அத்துடன் தனது நிலைமையை அவரிடம் எடுத்துச் சொல்லினான். இனி பயணிக்க வேண்டிய மார்க்கத்தை கேட்டான். உடனே அந்த சன்னியாசி, மகனே, அதோ காளி கோயில் தெரிகிறது பார், இன்று இரவே அங்கு செல். மகா காளியை மனத்தில் இருத்திக் கொண்டு நான் சொல்லிக் கொடுக்கும் மந்திரத்தை 1008 தடவை உச்சரி.
காளி உன் முன்னால் தோன்றிவிட்டால் பயந்து விடாதே. அவளிடம் உனது வாழ்க்கைக்கான வழியை கேள். அவள் பாதம் சரணம் அடை, உனது வாழ்வில் நல்லதே நடக்கும் என்று கூற, அப்படியே செய்வதாக தெனாலிராமனும் வாக்களித்தான். பிறகு அந்த சக்தி வாய்ந்த காளி மந்திரத்தை தெனாலிராமனின் காதுகளில் உபதேசம் செய்தார் சந்நியாசி. தெனாலிராமனும் அதீத பயபக்தியுடன் அந்த மந்திரத்தை அவனது மனதில் ஏற்றுக்கொண்டான். உடனே அவரை ஆசீர்வாதம் செய்துவிட்டு அந்த ஊரை விட்டு புறப்பட்டார் சந்நியாசி.